வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கண்டி டைம் செய்திகளுடன். ஞானசார தேரருக்காக முஸ்லிம் சமூகத்திடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. கலகொட அத்தே ஞானசார தேரர் 2016ஆம் ஆண்டு இழைக்கப்பட்ட குற்றத்திற்காக 4 வருட சிறைத்தண்டனையை அனுபவித்து வருவதாக சமூக ஆர்வலர் ஓஷல ஹேரத் தெரிவித்துள்ளார். அல்லாஹ் தொடர்பில் தேரர் தெரிவித்த கருத்து குறித்து ரிசாத் பதியுதீன், அசாத் சாலி, முஜிபர் ரஹ்மான் ஆகியோர் தாக்கல் செய்த வழக்கிலேயே இந்த தண்டனை கிடைத்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் இந்த சம்பவத்தின் பின்னர் ஞானசார தேரர் அவ்வாறான தவறை செய்யவில்லை எனவும் 5-6 வருடங்கள் நாட்டின் நல்லிணக்கத்திற்காக பாடுபட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த கோவிட் தொற்றுநோய்களின் போது இறந்த உடல்களை தகனம் செய்வது கட்டாயமாக்கப்பட்டது. அதனை எதிர்த்து முஸ்லிம் மக்களின் உரிமைக்காக குரல் கொடுத்த ஒரே பிக்கு ஞானசார தேரரே என்றும், அவர் முஸ்லிம் மக்களின் உடல்களை நல்லடக்கம் செய்ய வேண்டும் என முஸ்லிம்களின் உரிமைக்காகவும் உண்மைகளை முன்வைத்து நின்றார் எனவும் ஓஷல ஹேரத் தெரிவித்துள்ளார். ஞானசார தேரர் செய்த தவறுக்காக நீதிமன்றில் மன்னிப்பு கோரி, பின்னர் நாட்டின் நல்லிணக்கத்திற்காக பாடுபடுவது குறித்து ஆலோசித்து அவருக்கு சுதந்திரம் வழங்க தலையிடுமாறு முஸ்லிம் சமூகத்தையும், முஸ்லிம் மத மற்றும் அரசியல் தலைவர்களையும் கேட்டுக்கொள்வதாக ஓஷல ஹேரத் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஆயிரக்கணக்கானவர்களை கொன்று குவித்த அங்குலிமால எனும் மகா ரக துன் ஒருவரிருந்தால், ஞானசார தேரரும் தன்னை திருத்திக் கொண்டு சமூகத்திற்கு பெரும் சேவையை ஆற்ற முடியும் என்றும், அதற்கான சந்தர்ப்பம் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்துகிறார்.
இதேவேளை இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் அவமதித்த குற்றச்சாட்டில் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு மன்னிப்பு வழங்குமாறு சிபாரிசு செய்வதில்லை என அகில இலங்கை ஜமியத்துல் உலமா தலைமையிலான முஸ்லிம் அமைப்புகள் தீர்மானித்துள்ளன. நம்பகத்தன்மையுடன் செய்திகளை தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் கண்டி டைம் செய்திகளுடன் இணைந்திருங்கள்.